எஸ்பிஐயோட வித்ட்ரால் ஃபார்ம் வந்து இப்படி தான் இருக்கும். நான் எப்போவுமே சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் டேட்டை நிரப்பிடுங்க. இன்றைக்கி உள்ள டேட் வந்து 22 அப்படின்னா 22/09/2024. இங்கே வந்து மேலே ஃபஸ்ட்லேருந்தே போயிடுவோம். இங்கே with passbook, with OVD, through GCC. இந்த இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வித் பாஸ்புக்கோட தான் பார்க்க போகிறோம். வித் ஓவிடியும் த்ரூ ஜிசிசியும் மேக்ஸிமமாக தேவைப்படாது. ஏன்னா ரூரல் ஏரியா, ஓட்டப்பிடாரம் ரூரல் ஏரியானால தேவைப்படாது. இந்த இது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு நான் இன்னொரு வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். இந்த ரெண்டில் டவுட் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நான் இன்னொரு வீடியோ மேக் பண்ணி சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம வித் பாஸ்புக்லேயே பார்ப்போம். இந்த வீடியோவை வித் பாஸ்புக்கில் டிக் அடிச்சிருங்க. இப்போ பிரான்ச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிரான்ச் வந்து நம்ம ஓட்டப்பிடாரம் பிரான்ச்சு. ஸோ ஓட்டப்பிடாரம் ஊர் எழுதிருங்க. ஓட்டப்பிடாரம் எழுதிருங்க. Name of the account holder. இப்போ வந்து வித்ட்ராலில் வந்து காசு வந்து யார் எடுக்க போகிறாங்களோ அந்த அக்கௌண்ட் ஹோல்டரோட நேம் எழுதணும். இப்போ நான் வந்து எடுக்க போகிறேன் அப்படின்னா என்னோட பேர் எழுதணும். இப்போ என்னோட பேர் வந்து R.XXXXXXன்னு சொல்லி போட்டிருக்கேன். இதில் வந்து உங்கள் பேர் எழுதிக்கோங்க. நேம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் இந்த செக்ஷனை வந்து நீங்கள் கண்டிப்பாக வாசிச்சே ஆகணும். இந்த செக்ஷனில் என்ன எழுதியிருக்குன்னா, this form is not a cheque payable to account holders only. இதில் வந்து செக்கில் தான் நம்ம இன்னொரு ஆள் சைன் போட்டு நம்ம அந்த செக்கை கொண்டு போய் அவங்க காசு, அவங்க அக்கௌண்ட்டில் இருக்க காசை நம்ம எடுக்க முடியும். இப்போ இந்த வித்ட்ரால் ஃபார்மை வச்சு இன்னொரு ஆள் சைன் போட்டு இந்த வித்ட்ரால் ஃபார்மை வச்சு நம்ம காசு எடுக்க முடியாது. இப்போ புரியலைன்னா, இப்போ என்னோட அக்கௌண்ட்டில் இருந்து இப்போ நான் சைன் போட்டு கொடுத்து இந்த ஃபார்மை வச்சு நீங்கள் பேங்க்கில் போனீங்கன்னா காசு கொடுக்க மாட்டாங்க. அக்கௌண்ட் ஹோல்டர் வந்து யார்? இப்போ அக்கௌண்ட் ஹோல்டர் நான் தான்னா நான் தான் இந்த ஃபார்மை வச்சு நிரப்பி காசு எடுக்க முடியும். செக்கில்னா தான் நான் ஒரு சைன் போட்டு இந்த அமௌண்ட் வந்து இந்த ஆளுக்கு நீங்கள் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த செக்கை கொண்டு நம்ம இன்னொரு ஆள் போய் எடுத்துக்கலாம் காசை. வித்ட்ரால் ஃபார்மில் யார் எழுதுகிறாங்களோ அவங்களோட அக்கௌண்ட் ஹோல்டர் யாரோ அந்த அக்கௌண்ட் ஹோல்டர் எழுதி சைன் போட்டால் தான் அமௌண்ட்டை வந்து கொடுப்பாங்க, எவ்வளோ பெரிய அமௌண்ட்னாலும். இந்த வித்ட்ரால் ஃபார்முக்கு இப்படி ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதான் அவங்க எழுதியிருக்காங்க, this form is not a cheque payable to account holders ஒன்லின்னு சொல்லி. அக்கௌண்ட் ஹோல்டர் வந்து எழுதிக்கோங்க. அக்கௌண்ட் நம்பர் வந்து ஏற்கனவே சொல்லியிருப்பேன். உங்கள் பாஸ்புக்கில் வந்து அக்கௌண்ட் நம்பர்னு சொல்லியிருக்கோம். அக்கௌண்ட் நம்பரில் வந்து 3520172345. ஆக்சுவலாக இது வந்து நான் சும்மா எழுதியிருக்கேன். இதில் வந்து உங்கள் அக்கௌண்ட் நம்பர் எழுதிக்கோங்க. இதில் வந்து ருபீஸ், ரூபாய் வந்து எத்தனை ரூபா எடுக்க போகிறீங்களோ, இப்போ நான் வந்து 3000 ரூபா எடுக்க போகிறேன் அப்படின்னா நான் வந்து 3000 ருபீஸ் சொல்லி எழுதிக்கிறேன். இதை வந்து வேர்ட்ஸில் எழுதணும், வார்த்தையில் எழுதணும்.
இங்கே வந்து அமௌண்ட் வந்து எழுதிக்கோங்க. இது 3000 ருபீஸோட இது வந்து வேர்ட்ஸில் ஃபுல்லாக எழுதணும், இது வந்து நம்பரில் எழுதணும். இதில் வந்து உங்கள் சைன் போட்டுக்கணும். இதில் உங்கள் சைன் போட்டுட்டீங்க அப்படின்னா, இதில் வந்து நான் சும்மா சைன் போட்டிருக்கேன், அதனால் இதில் நீங்கள் உங்கள் சைன் போட்டுக்கோங்க. இதில் வந்து வேறு எதுவுமே நிரப்ப தேவையில்லை. இதில் உங்கள் PAN number, mobile number, home branch உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நிரப்பிக்கலாம். ஆனால் இது வந்து ஆப்ஷனல் தான், ஏன்னா மேக்ஸிமம் இவ்வளோ தான் தேவைப்படும். இதில் நீங்கள் நிரப்பி விட்டு இங்கே நீங்கள் சைன் போட்டுட்டீங்க அப்படின்னா, அடுத்து வந்து பின்னாடி பக்கம் இந்த செக்ஷன் முடிஞ்சது. அப்புறம் பின்னாடி நீங்கள் திருப்பிட்டீங்க, இந்த பேக் பேஜை நீங்கள் திருப்பிட்டீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். பேக் பேஜில் வந்து நீங்கள் எதுவுமே நிரப்ப தேவையில்ல. மேலே வந்து முன்னாடி போட்ட சைன் வந்து முன்னாடி போட்ட சைன் மாதிரி பின்னாடியும் ஒரு சைன் போட வேண்டியதான். மேலே ஒரு சைன் போட்டிங்க அப்படின்னா இந்த சைன் வந்து எதுக்குன்னா இங்கே வந்து ப்ரூஃபு, இது வந்து டினாமினேஷன் வந்து கேஷ் எழுதி கொடுப்பாங்க. இப்போ 3000 நம்ம கேட்டிருக்கனால 500 இன்ட்டு அவங்க எழுதிக்கிடுவாங்க, இது நம்ம எழுத தேவையில்ல. 500 இன்ட்டு 6 3000ன்னு சொல்லி போட்டு நமக்கு டோட்டலில் 3000ன்னு சொல்லி எழுதி நம்ம கையில் கொடுத்துருவாங்க. அமௌண்ட்டை கையில் கொடுப்பாங்க, ஃபார்ம் வந்து அவங்க வச்சுக்கிடுவாங்க. இவ்வளோ தான் கேஷ் வித்ட்ராவல் ஃபார்ம் வந்து இப்படி தான் நிரப்பணும். வேறு எதுவும் உங்களுக்கு ஃபார்ம்ஸ் நிரப்பதுக்கு எதுவும் டவுட்லாம் இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye, see you.